அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. சகல அருள் தரும் சூரிய பகவானை 12 மாதங்களில் வரும் வளர்பிறை சப்தமியன்று எப்படி வழிபட்டால் நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பொங்கலன்று விரதம் கடைபிடித்து சூரிய பகவானுக்கு பொங்கல் சமர்ப்பித்து வழிபடுவது நமது பழக்கம். இதே போல ஒவ்வொரு மாதமும் வரும் சப்தமி திதி என்று விரதம் மேற்கொண்டு சூரிய பகவானை வழிபட்டால் கிடைக்கும் பலன்கள் ஏராளம் ஏராளம் என்று ஞான நூல்கள் கூறுகின்றன. சிவபெருமானின் வலது கண் சூரியனாக கருதப்படுகிறது. அந்த கண்ணிலிருந்து வெளிப்படும் ஞான சக்தியாகிய அருள் ஒளி ஒரு சப்தமி திதியில் வெளிப்பட்டதாகவும் அது மிகுந்த வெப்பமுடன் இருந்ததால் உலக நன்மைக்காக அந்த கதிர்களை தேவ சிற்பியான விஸ்வகர்மா பட்டை தீட்டி குறைத்தார் என்றும் அந்த நிகழ்வு நடந்தது ஒரு வளர்பிறை சப்தமி திதி என்றும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த சப்தமி திதியில் விரதம் மேற்கொண்டு சிவபெருமானையும் சூரியனும் வழிபட நவக்கிரகங்கள் தரும் துன்பங்கள் நீங்கி சகல சௌபாக்கியங்களையும் பெற்று நீண்ட காலம் வாழலாம் என்று புராணங்கள் கூறுகின்றன. இப்போ ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற வளர்பிறை சப்தமி என்று நாம் சூரிய பகவானை வழிபட்டால் ஏற்படும் பலன்களை பார்ப்போம். சித்திரை வளர்பிறை சப்தமியில் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபட எண்ணிய காரியங்கள் கைகூடும். வைகாசி வளர்பிறை சப்தமி விரதத்தால் முகத்தில் பொலிவு ஏற்படும். பெண்கள் லட்சுமி கடாட்சத்துடன் வாழ்வார்கள். ஆனி மாத வளர்பிறை சப்தமி விரதத்தில் விரதமிருந்தால் உடல் வளம் பெறுவதோடு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். ஆடி மாத வளர்பிறை சப்தமி என்று விரதம் மேற்கொள்வோருக்கு சூரிய பகவான் அருள் கிட்டுவதுடன் இறுதியில் சூரிய லோகத்தை அடையும் பாக்கியமும் கிடைக்கும். ஆவணி மாத வளர்பிறை சப்தமி விரதம் மேற்கொண்டு சூரிய பகவானை காலை வேளையில் வழிபட குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கிட்டும். குழந்தை பாக்கியம் பெற்றவர்களின் குழந்தைகள் நலமுடனும் கல்வியில் சிறந்தும் விளங்குவார்கள். புரட்டாசி வளர்பிறை சப்தமி திதியில் சூரிய பகவானுக்காக விரதம் மேற்கொண்டால் செல்வ வளம் பெருகும். விரும்பிய பொருட்களை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் கிட்டும். ஐப்பசி வளர்பிறை சப்தமியில் சிவபெருமானையும் சூரிய பகவானையும் வழிபட குடும்பத்தில் எடுத்த காரியங்கள் சுபமுடன் நிறைவேறும். மங்களம் எங்கும் பொங்கும். கார்த்திகை மாத வளர்பிறை சப்தமியில் காலையில் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபட சங்கடங்கள் தீரும், சந்தோஷம் நிறைந்து சுகமான வாழ்வு கிட்டும். மார்கழி மாத வளர்பிறை சப்தமியில் சூரிய விரதம் மேற்கொள்வோர் ஆனந்தமாக வாழ்வதோடு உடலின் ஏற்படும் நோயின் தாக்கம் இருந்தால் படிப்படியாக குறைந்து குணமாகும் வாய்ப்பு கிட்டும். தை மாதத்தில் தை மாத வளர்பிறை சப்தமி திதியன்று விரதம் மேற்கொண்டு சூரிய பகவானை வழிபட்டு வேத விற்பன்னர்களுக்கு அன்னதானம் தட்சணை அளித்தால் 4 விதமான பேறுகளை பெறலாம். அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்றினையும் பெறுவதோடு இறுதியில் சொர்க்கமும் பெறலாம். மாசி மாத வளர்பிறை சப்தமி என்று விரதம் மேற்கொண்டு சூரியனை வழிபட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகமான வாழ்வு நிறைந்து காண்பார்கள். பங்குனி மாத வளர்பிறை சப்தமியில் விரதமிருந்து வழிபட்டால் தீயோர் விலகுவார்கள், தீய சக்திகள் அண்டாது நல்லோர் நட்பும் கிடைக்கும். இந்த சூரிய விரதத்தை முதன் முதலில் மேற்கொண்டவர் கண்ண பரமாத்மாவின் மகன் சாம்பன் என்று புராணம் கூறுகிறது. அழகனான சாம்பன் துர்வாச முனிவரின் தோற்றத்தை பார்த்து அவமதித்ததால் முனிவரின் சாபத்துக்குள்ளாகி தொழுநோயால் பீடிக்கப்பட்டு துன்பப்பட்டான். தன் தந்தை கிருஷ்ணரின் உபதேசத்தின்படி சாம்பன் சந்திரபாகா நதிக்கரையில் சூரியனை நினைத்து 12 ஆண்டுகள் தவமிருந்து தொழுநோயிலிருந்து குணமடைந்து பழையபடி அழகாக திகழ்ந்தான். அந்த நாள்தான் தை மாத சப்தமி திதி எனப்படுகிறது. சப்தமி திதிகளில் வழிபடுவது போல் கண்கண்ட தெய்வம் என்று போற்றப்படும் சூரிய பகவானை தினமும் காலை சூரிய உதயத்தின் போதும் மாலை சூரிய அஸ்தமனத்தின் போதும் சூரியனுக்குரிய மந்திரத்தை தகுந்த குருவிடம் உபதேசம் பெற்று ஜபித்து வழிபட்டால் சூரிய பகவானின் அருளால் சகல பாக்கியங்களும் சுகமான வாழ்வும் கிட்டுமென்று வேத நூல்கள் கூறுகின்றன. சூரிய பகவானை வழிபடும் பொழுது கூற வேண்டிய மந்திரம்: ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேகிமே சதா. ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேகிமே சதா. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.